Sindinga nine channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில மகாலய அமாவாசை வரப்போகுது. இந்த மகாலய அமாவாசை அப்படின்னு சொல்லும்போது நாம நம்முடைய முன்னோர்களுக்கு தர வேண்டிய திதி தர்ப்பணங்களை தவறாமல் தரக்கூடிய ஒரு தினம் அப்படின்றத மனசுல பதிய வச்சுக்கோங்க. நாம ஒவ்வொரு வருடமும் இந்த மகாலய அமாவாசை அப்படின்றத தவற விடக்கூடாது அப்படின்னு நம்ம பெரியவங்க சொல்லுவாங்க. ஏன்னா இந்த அமாவாசை நாள்ல நம்மளுடைய munnorgal மட்டும் கிடையாது, ஆஹ் நம்மளுடைய உறவினர்கள், நம்ம அத்தை, மாமா, அண்ணன், தம்பி, தங்கச்சி, அப்புறம் நம்முடைய குருமார்கள், நம்மளுடைய நண்பர்கள், இன்னும் நாம வளர்த்த இந்த ஆஹ் செல்ல பிராணிகள், இவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா? இவங்கெல்லாம் கூட எந்த திதியில இறந்திருந்தாலும் அந்த திதி நமக்கு தெரியாவிட்டாலும் கூட இந்த மகாலய அமாவாசை தினத்துல நாம tharpanam அப்படின்றத தரும்பொழுது இறந்த நம்மளுடைய munnorgal, நம்மளுடைய உறவுகள், நம்மளுடைய குருமார்கள், நமக்கு மனசுக்கு ரொம்ப பிடித்த நபர்கள், நாம வளர்த்த செல்ல பிராணிகள், இவங்களையெல்லாம் மனசுல நாம நினைச்சுக்கிட்டு நாம tharpanam அப்படிங்கிறத தரும்பொழுது அவர்களினுடைய ஆன்மா சாந்தி அடையும். அவர்களுக்கு அவர்களுடைய பித்ரு உலகத்துல நிம்மதியான வாழ்வதற்கான ஒரு ஆஹ் அங்கீகாரமும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நாம இந்த உலகத்துல நாம நம்ம வீட்டுல இந்த நாட்டுல வாழ்றதுக்கான அனைத்து விதமான சௌகரியங்களையும் கடவுள் நமக்கு அருள்வார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. என்னத்துக்கு இந்த திதி தர்ப்பணங்கள்லாம் நாம தரணும்? அவங்கதான் இறந்துட்டாங்களே, அவங்கதான் செத்து போயிட்டாங்களே அப்படின்னு தோணும். செத்து போனவர்கள் அப்படின்னு சொல்லும்போது சத்து போனவர்கள், இதுதான் உண்மையான ஒரு வார்த்தை. சத்து அப்படின்னும் போது உடல்ல இருந்த சத்துக்கள் அத்தனையும் போனதால அவர்களினுடைய ஆன்மா பிரிஞ்சது. அவர்களினுடைய உடலை நாம எரிச்சிட்டோம் அல்லது புதைச்சிட்டோம். ஆனால் அந்த ஆன்மா அப்படிங்கிறது, அந்த உயிர் அப்படிங்கிறது நாம தரக்கூடிய திதி தர்ப்பணங்களுக்காக காத்து கொண்டிருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இப்ப நாம தரக்கூடிய இந்த திதி tharpanam அப்படின்றது அவங்களுக்கு போய் எப்படி சேரும் அப்படின்னு நிறைய பேர் கேட்கலாம். அவங்க தான் இல்லையே, இப்போ எப்படி போய் சேரும் உங்களுக்கு? அவங்க மறுபிறவியில எடுத்திருந்தாங்கன்னா நீங்க தான் நிறைய பதிவுகள் கொடுக்குறீங்களே, அவங்க கர்ம வினைக்கு தகுந்த மாதிரி அவங்க வேற வேற நாட்டுல வேற வேற ஊர்ல ஆஹ் அவங்களுடைய அந்த மறுபிறவி அப்படின்றது நடந்திருக்கும் இல்லையா? ஆணாகவோ பெண்ணாகவோ இல்லை ஒரு மாடாகவோ நாயாகவோ பூனையாகவோ அவங்க பிறந்திருப்பாங்க. அப்போ நாம தரக்கூடிய அந்த திதி tharpanam அப்படிங்கிறது அவங்களுக்கு எப்படி போய் சேரும் அப்படின்னு சொன்னா ரொம்ப எளிமையான ஒரு விஷயம்தான். அதாவது நம்மளுடைய குழந்தைகள் வெளிநாட்டுல வேலை செய்யறாங்க, இல்லை நம்மளுடைய உறவுகள் வெளிநாட்டுல வேலை செய்யறாங்க. அவங்க அங்கிருந்து அனுப்பக்கூடிய பணம் டாலர்ல தினார்ல எப்படி அனுப்பிச்சாலும் நமக்கு இங்க அது ரூபாயாக கிடைக்குது இல்லையா? அதே மாதிரி நாம இங்க தரக்கூடிய tharpanam அப்படிங்கிறது யாருக்கு நாம தரோமோ அவங்க அவங்களுடைய கர்ம வினைப்படி எந்த ஒரு உயிராக அவங்க பிறந்திருந்தாலும், எந்த ஒரு ஜீவனாக அவங்க பிறந்திருந்தாலும், ஆடாக பிறந்திருந்தாலும், மாடாக பிறந்திருந்தாலும், நாயாக பிறந்திருந்தாலும், எப்படி பிறந்திருந்தாலும் அவர்களுக்கு தேவையான ஒரு நேரத்துல தேவையான ஒரு உணவாக, தேவையான ஒரு அடிப்படை வசதியாக அவங்களுக்கு போய் சேரும் அப்படின்னு நமக்கு சொல்றாங்க. என்னன்னா, இப்போ மாடா பிறந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, நம்மளுடைய munnorgal யாரோ பசிக்கக்கூடிய அந்த நேரத்துல, அவர்களுக்கு பசிக்கக்கூடிய நேரத்துல நாம தரக்கூடிய திதி tharpanam எள்ளும் நீரும் அவர்களுக்கு புற்களாக போய் சேரும், பிண்ணாக்காக போய் சேரும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு பூனையா பிறந்துட்டாங்க நம்ம சொந்தக்காரங்கன்னா, அது பசிக்கிற நேரத்துக்கு அந்த பூனைக்கு ஆஹ் நாம தரக்கூடிய எள்ளும் நீரும் ஒரு பாலாக போய் சேரும். எப்படி நமக்கு டாலர்ல அமிச்சா நமக்கு எங்க ரூபாயாக வருது இல்லையா, அதே மாதிரிதான். இப்படி இது வந்து ஒரு பெரிய கான்செப்ட் இருந்தாலும் உங்களுக்கு புரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக எளிமையா சொல்றேன். நாம அவங்களுக்கு போய் சேருது இல்லை அப்படின்ற கவலை நமக்கு வேணாம். நம்முடைய கடமை இது. அவங்களுக்கு திதி tharpanam தரணும் அப்படிங்கிறது நம்மளுடைய கடமை. அப்படி தரலைன்னா பித்ரு தோஷம் வந்துருமா, munnorgal நம்மளை பழிச்சிடுவாங்களா, நம்மளை தண்ட தண்டனை கொடுத்துருவாங்களா நமக்கு அப்படின்னு தோணும். பித்ருக்கள் நல்ல ஆன்மாக்கள், அவங்க நம்மளை தண்டிக்க மாட்டாங்க. நம்ம கூட அவங்க வாழ்ந்த அந்த காலத்திலேயே நாம நல்லா இருக்கணும்னு நினைச்சுதான் அவங்க நம்மளை திட்டிருப்பாங்க, கண்டிச்சிருப்பாங்களே தவிர நம்ம கெட்டு போகணும் அப்படின்னு அவங்க நினைச்சிருக்க மாட்டாங்க. அதே மாதிரி அவங்க இறந்த பிறகும் நாம நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் அவர்களினுடைய உலகத்துல அவங்களினுடைய தேவதை கிட்ட அவங்க வேண்டிப்பாங்க. அப்படி இருக்கும்போது அந்த தேவதைகள் நம்மளுடைய முன்னோர்களை அவங்க வீட்டுக்கு போயிட்டு உங்க குழந்தைகள் தரக்கூடிய எள்ளும் நீரும் உணவும் நீ வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லும்போது நாம இங்க திதி தர்ப்பணங்கள் தராத ஒரு சூழல் நாம உருவாயிடுச்சு அப்படின்னு சொன்னா நம்மளுடைய munnorgal ஆஹ் நமக்கு திதி தர்ப்பணங்கள் தரலையே, நமக்கு எள்ளும் நீரும் உணவும் தரலையே அப்படின்னு அவங்க வருத்தத்தோட போவாங்க. ஆனா ஆஹ் நம்மளை சபிக்கலாம் மாட்டாங்க. ஆனா நாம ஏன் துன்பப்படுறோம் அப்படின்னா, நம்மளுடைய பித்ருக்களினுடைய உலகத்துல அந்த தேவதைகள் ஆஹ் நம்மளுடைய முன்னோர்களை கேட்பாங்களாம், நீ போன இடத்துல உனக்கு உணவு கிடைச்சதா, எள்ளும் நீரும் கிடைச்சதா, தர்ப்பணங்கள் கொடுத்தாங்களா அப்படின்னும் போது அவங்க இல்ல, அவங்க வேற எங்கேயோ வெளியில போயிட்டாங்க, இல்ல அவங்க மறந்துட்டாங்க, இல்ல அவங்க வேற ஏதோ ஒரு வேலையா இருக்காங்க, எங்களுக்கு திதி தர்ப்பணங்கள் தரல அப்படின்னும் போது அந்த தேவதைகள் நம் மீது கோபம் கொள்ளும். நீ அவங்களை எந்த அளவுக்கு வளர்த்த, அவங்களுடைய வளர்ச்சிக்கு நீ எந்த அளவுக்கு முக்கியத்துவமா இருந்த, ஆனா உன்னையே அவங்க மறந்துட்டாங்க பத்தியா, நீ என்னுடைய உலகத்துல இருந்துகிட்டு இந்த அளவுக்கு நீ வருத்தப்படலாமா, இந்த வருத்தத்துக்கு காரணம் உன்னுடைய பிள்ளைகள் தானே அப்படின்னு அந்த தேவதைகளினுடைய வருத்தத்துக்கு நாம ஆளாகிடுவோம். அதனால நம்மளுடைய முன்னோர்களினுடைய பசியை தாகத்தை போக்க வேண்டியது நம்முடைய கடமை அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஆஹ் ரொம்ப எளிமையா புரிஞ்சுக்கங்களேன். நாம நல்லா கை கால் முகம் கண்ணு காது மூக்கு எல்லாம் நல்லா வேலை செய்து நல்லா உழைக்கிறோம். நமக்கு இந்த உடலை நமக்கு கொடுத்துருக்காங்க, சுமாரான ஒரு அழகை கொடுத்துருக்காங்க, இல்லை அழகான ஒரு தேகத்தை கொடுத்துருக்காங்க, நல்லா உழைக்கிறதுக்கான கை கால்களை கொடுத்துருக்காங்க, சிந்திக்கிறதுக்கான நல்ல ஒரு மூளையை கொடுத்துருக்காங்க, நல்லது பார்க்கறதுக்கும் பேசுறதுக்கும் கேட்கறதுக்குமான உறுப்புகளை கொடுத்துருக்காங்க. எல்லாத்துக்கும் மேல நாம எந்த விதத்துலயும் சிரமப்படக்கூடாது அப்படின்றதுக்காக நமக்கு இந்த உலகத்துல நிறைய நல்ல விஷயங்களை உருவாக்கி கொடுத்துருக்காங்க. வீடு கட்டி கொடுத்துருக்காங்க இல்லையா? நீங்களே வீடு கட்டிக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னாலும் அந்த வீடு கட்டுறதுக்கு தேவையான அந்த படிப்பறிவு, சிந்திக்கக்கூடிய தன்மை, இதையெல்லாம் கொடுத்துருக்காங்க. மொத்தத்துல நாம பிறக்கும் போதே நல்லா பங்களாவோட வீடு வாசலோடவா பிறந்தோம் இல்லையே. நாம வளர வளர நம்முடைய தேவைகள் அப்படின்றதும் அதிகமாச்சு. நாம கட்டக்கூடிய வீடு அப்படின்றத நமக்காக மட்டும் இல்லாமல் எனக்கு பின்னாடி என் பிள்ளைங்கள்லாம் இதை வந்து நல்லா பயன்படுத்திக்கணும் அப்படின்னு நாம நிறைய யோசனைகளோட கட்டுறோம். அதற்கு பிறகு அந்த பிள்ளைகள் அதில் வசிக்கிறாங்க. இதே மாதிரிதான் நம்மளுடைய munnorgal நாம நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக சுற்றுச்சூழல்களை நமக்கு அழகா உருவாக்கி கொடுத்துருக்காங்க. அந்த ஒரு நன்றி விசுவாசம் தான் நாம அவங்களுக்கு தரக்கூடிய எள்ளும் நீரும். இன்னைக்கு நான் நல்லா இருக்கேன், நீ கட்டி கொடுத்த வீட்டுல சந்தோஷமா இருக்கேன், நீ கொடுத்த கல்வி எனக்கு நல்ல விதத்துல உபயோகமா இருக்கு, நீ ஊட்டி விட்ட சாப்பாடு நான் நல்லா ஆரோக்கியமா இருக்கேன், மொத்தத்துல நீ எனக்கு அமைச்சு கொடுத்த வாழ்க்கை நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு நாம நம்முடைய முன்னோர்களுக்கு தெரிவிக்கக்கூடிய ஒரு நன்றி தான் இந்த அமாவாசை திதி தர்ப்பணங்கள் இதையெல்லாம். அதனால ஒவ்வொரு மாதமும் அமாவாசை அப்படின்னும் போது ஒரு பிடி பச்சரிசி சோறு, அதுல வெல்லம், தயிர் அதை வச்சு கும்பிட்டுட்டு முடிஞ்சா வாழைக்காய் பொரியலோ அவரைக்காய் பொரியலோ செஞ்சுட்டு காக்காய்க்கு வச்சுட்டீங்க அப்படின்னு சொன்னா அதை விட நல்ல பலன்கள் வேறு எதுவுமே கிடையாது. உங்களுக்கு உங்களுடைய munnorgal அந்த தேவதைகள் வாரி வாரி தருவாங்க குடும்ப நன்மைகளை. மீண்டும் வேறொரு பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.